வாஸ்து விதிமுறை பயிற்சி வகுப்பு 2025 வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் 15 முதல் 21 வரை 7 நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபன்ஜி sathyaseelan Guruji அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் 1 மணி நேர வகுப்பாக அதிகாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த வாஸ்து வகுப்பு வெகு விரைவில் வர இருக்கு. அதை பத்தி எப்போ நடக்க போகுது, அந்த வாஸ்து வகுப்புல நமக்கு என்னெல்லாம் சொல்லித்தர இருக்காருன்னு சொல்லி டாக்டர் சிவகுரு ரூபன் ஜி sathyaseelan குருஜி அவர்கள்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா
குருஜி. ரொம்ப நாளா எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த வாஸ்து வகுப்பு, அதை பத்தின ஒரு விளக்கம், எப்ப நடக்க இருக்கு, இதுல நம்ம என்னெல்லாம் நீங்க சொல்லி கொடுக்க இருக்கீங்க நேயர்களுக்கு?
இந்த வகுப்பானது வந்து பாத்தீங்கன்னா பிரணவ வாஸ்துவினுடைய விதிமுறை வகுப்பு. அது என்ன விதிமுறை வகுப்பு அப்படின்னா, நிறைய நபர்கள் நம்மளுடைய வாஸ்து வந்து முக்கியமாக ஒரு விஷயம் ஏன் இங்க இருக்கணும், அதனுடைய அடிப்படை தாத்பரியம் என்ன, ஏன் வடகிழக்குல கிணறு வெட்டணும், மற்ற திசையில கிணறு இருந்தா அதனுடைய பாதிப்புகள் என்ன அப்படின்றத ஜோதிடமும் வாஸ்துவும் வேறல்ல அப்படின்றத நிரூபிக்கிறது தான் நம்மளுடைய பிரணவ வாஸ்துவினுடைய மிக முக்கியமான உச்சபட்ச வெற்றி தான். ஸோ இப்போ மக்களுக்கு என்ன அப்படின்னா, இதெல்லாம் பெரிய வீடுகளுக்கு நம்ம சொல்றது வந்து நிறைய பயன்படும். வாஸ்து நிபுணர்களாக வாழ்க்கையில மாறணும் என்பவர்களுக்கு பயன்பட்டதால நம்ம என்ன பண்ணோம்னா 5 நாட்கள் நேரடி வகுப்பு எடுத்தோம். இப்ப நிறைய மக்கள் நான் கட்டுற வீடை சரியா கட்டணும், அதற்கு நான் எந்தெந்த பகுதியை சரியா அமைக்கணும், அதுல நான் என்னென்ன தவறுகள் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு எளிமையான வீடு, இந்த வீட்டை நானே கரெக்ஷன் பண்ணணும், அதற்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எது எங்க சரியா இருக்கணும், எந்தெந்த திசை வீடுகளுக்கு எங்கு கழிவறை அமையலாம், எங்கு சமையலறை அமையலாம், எங்கு ஜன்னல்கள் அமைக்கலாம், எங்கு கதவுகள் அமைக்கலாம், இப்படிப்பட்ட தேடல்கள் நிறைய இருக்கும் இல்லையா? அந்த தேடலுக்கு ஒரு முழுமையான விதிமுறைகளை கொண்ட ஒரு வகுப்பாக இது அமையும். இது முழுக்க முழுக்க ஃபார்முலா தான். ஏன்னா மக்களுக்கு வந்து இப்ப ஜோதிடம் தெரியாதவர்களுக்கு நம்மளுடைய பிரணவ வாஸ்து தெரியறதுன்றது கொஞ்சம் கடினம் தான். இந்த வகுப்பு ஜோதிடம் சார்ந்த எந்த ஒரு விஷயமுமே இல்லாம முழுமையாக வந்து பாத்தீங்கன்னா கேக் பீஸை கட் பண்ணி கொடுப்போம் தெரியுமா, அந்த மாதிரி வந்து இப்ப தலைவாசலா இந்த இடத்தில் இருப்பது சிறப்பு இந்த திசையில், இப்போ அதே மாதிரி ஜன்னலா இந்த திசைக்கு இங்க அமைவதுதான் சிறப்பு, கழிவறையா இந்த அறைக்கு இப்படி அமைத்தல் தான் சிறப்பு அப்படின்றத முழுக்க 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 ஃபார்முலாவினுடைய அடிப்படை முழுவதும் சொல்லித்தரப்பட இருக்கிறது. இது வந்து எழுத படிக்க தெரிந்த அனைவருமே இந்த வகுப்புல என்ன பண்ணிக்கலாம்னா கலந்து கொள்ளலாம். இந்த வகுப்பை நம்ம வந்து அட்டன் பண்றதன் மூலமாக ஒருவர் வீட்டுல எங்க தப்பு நடந்திருக்குன்றத அவங்களாவே ஐடென்டிஃபை பண்ணி அவங்களாவே வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய வீட்டை கரெக்ஷன் பண்ணிக்கலாம்.
ஏற்கனவே அவங்க கட்டிய வீட்லயோ இல்ல வாழற வீட்லயோ.
கட்டிய வீட்டிலே, கட்டிய வீடு, வாழுகிற வீட்டுல அவங்களே கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இல்ல புதிய வீடு கட்ட போறேன், இது எப்படி பிளான் அமைக்கணும்ன்றத ஒருவரை தேடுவதற்கு பதிலாக இதுதான் பிளான் அப்படின்றத அவங்களே போட்டுக்கலாம்,
ஓகே, புதுசா ஒரு நிலம் வாங்குறாங்க, வீடு கட்டணும் அப்படின்னா அவங்களே சுயமா பிளான் போட்டு
பிளான் போட்டுக்கலாம். அவங்களே வந்து இந்த இடம் இப்படிதான் இருக்கணும், இதுலதான் டாய்லெட் வரும்னு ஒரு பென்சில் ஸ்கெட்சில் போட்டு அதற்கு பிறகு அதை வந்து ஒரு என்ஜினியர் கிட்ட கொடுத்து அதை என்ன பண்ணிக்கலாம்னா டெவலப் பண்ணிக்கலாம். அந்த டிசைன்ஸ்.
இன்ஜினியர்னு நீங்க சொல்லும்போது குருஜி, கடந்த உங்களுடைய வாஸ்து வகுப்புலேயே நிறைய இன்ஜினியர்ஸ் வந்திருந்தாங்க படிக்கிறதுக்கு.
என்ஜினியர்ஸ் வந்தாங்க நிச்சயமா. அது அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கட்டக்கூடிய வீடை மிக சிறப்பா கட்டணுன்றதுக்காக. பட் ஒவ்வொரு ஊருக்குமே நம்ம என்ஜினியர் ப்ரொவைட் பண்ண முடியாது இல்லையா? அவங்கவுங்க அவங்கவுங்க வீடுகளுக்கு இதுதான் சரி, இதை மாற்றக்கூடாதுன்ற உறுதியான நிலையில மக்கள் இருந்தாங்கன்னா கட்டக்கூடிய என்ஜினியர்ஸ் என்ன பண்ண மாட்டாங்கன்னா டிசைன்ஸ் போட்டு குழப்ப மாட்டாங்க. எது சரி எது தப்பு, தவறால் நடக்கக்கூடிய விளைவுகள் என்ன, சரியால் நம்ம அடையக்கூடிய நன்மைகள் என்ன, இதை எல்லாமே இந்த வகுப்புல நம்ம என்ன பண்ண போறோம்னா மக்களுக்கு ரொம்ப எளிமையாக கொடுக்க போறோம். இது வந்து ஃபார்முலா அப்படின்றதுனால யாருக்கும் எப்போதும் எந்த குழப்பமும் ஏற்படாது. இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு விதிமுறை சொல்லும் பொழுது அப்ப எது எல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றத நல்லாவே புரிஞ்சிக்க வேண்டிய நிர்பந்தம் அவங்களுக்கே ஏற்பட்டுவிடும். அப்போ இருக்க வேண்டியதும் இருக்கக்கூடாததும் அப்படின்றதான் இந்த 7 நாள்ல நம்ம அழகா பிரம்ம முகூர்த்தத்தில் புரிய வைக்கிறோம்.
அதாவது காலை 5 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும்.
ஆமா, இது வந்து என்னுடைய மக்களுடைய வாழ்நாள் வேண்டுகோள். இது மாதிரி ஒரு எடுங்க எளிமையான மக்கள். என்னை பொறுத்தளவு நான் என்னன்னா அந்த ஜோதிடத்தோடு தெரிந்து கொண்டால் அவர்களுக்கு தலைமுறை தலைமுறையா நல்லா இருக்குமேன்றதை நான் திங்க் பண்ணேன். ஆனா நிறைய மக்கள் வந்து இப்போ ஒரு எளிமையான வீடு தானே கட்டுறாங்க. இப்போ 1 BHK கட்டுறவங்களும் வாஸ்துப்படி தான் கட்டணும்னு ஆசைப்படுவாங்க. 2 BHK கட்டுறவங்களும் வாஸ்துப்படி கட்டணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரே ஒரு ஹால் மட்டும்தான் இருக்கு, அவ்வளவுதான் எங்க தகுதி அப்படின்றவங்களும் நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ எல்லா தரப்பினருக்குமே ஒரு தீர்வு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நிலையோடு ஒரு எளிமையான முறையில சுருக்கி இந்த வகுப்பை நான் கொடுக்க முற்பட்டு இருக்கிறேன். அது மட்டும் அல்லாது இந்த வகுப்பினுடைய பிரசாதமாக நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தது நீங்கள் எழுதிய வாஸ்து புத்தகங்கள். அப்போ இந்த வகுப்புல இணைபவர் அனைவருக்குமே என்னுடைய வாஸ்து குறிப்புகளை PDF காப்பியாக நான் என்ன பண்றேன்னா அவங்களுக்கு கொடுக்க இருக்கிறேன். அந்த காப்பி அவங்க கையில இருக்கிற வரையும் நடத்தக்கூடிய வகுப்பையே நான் என்ன பண்றேன்னா காப்பியா எடுத்து கொடுக்குறேன். அது இருக்கிற வரையிலும் அவங்க வந்து அவங்க பிளான் போடுறதுல எந்த குழப்பமும் வராது. ஏதாவது ஒரு குழப்பம்னா கூட அது எதை எப்படி சரியா அமைக்கணுன்றதை அந்த புத்தகத்தை பார்த்தாலே அவர்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிடும். அதனால இந்த 7 நாள் வகுப்பை வந்து யாரும் தவற விட வேண்டாம் அப்படின்றது.
எப்போ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அதுதான் நவம்பர் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரை 2025 நடைபெற இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்துல ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கிறது, ஆன்லைன்ல நடைபெற இருக்கிறது. அதனால அனைவருமே குடும்பத்தோடு அமர்ந்து கூட இந்த வகுப்பை என்ன பண்ணிக்கலாம், கவனிச்சுக்கலாம்.
கவனிக்கலாம் நிச்சயமா.
அதுல வந்து எந்த தவறுமே கிடையாது. ஏன்னா அப்பதான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சிந்தனை பதியும். அதன் மூலம் அந்த தீர்வு வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அது மட்டும் அல்லாது தலைவாசலில் என்ன மாதிரியான குறியீடுகள் அமைக்கணும், பூஜை அறையில் என்ன மாதிரியான குறியீடுகள் இருக்கணும், சமையல் அறையில் என்ன மாதிரியான குறியீடுகள் இருக்கணும், ஒரு வாஷிங் மிஷின்ல இருந்து நம்ம எந்த இடத்துல வைப்பது சிறப்பு அப்படின்றதினுடைய ஒட்டுமொத்த விஷயத்தையும் நான் என்ன பண்றேன்னா ஒரு எளிமையான முறையில நான் மக்களுக்கு என்ன பண்றேன்னா கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. இதுல என்னுடைய வாழ்க்கை என்பது அடிப்படை நிலையில தான் நான் இருக்கிறேன் குருஜின்றவங்களுக்கும் இந்த வகுப்பு பொருந்தும். அதனால இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வசதின்ற ஒரு விஷயத்த தொடக்கூடியாத மக்களுக்கு கூட இந்த வகுப்பு வந்து ஒரு பயனுள்ள நிலையில இந்த வகுப்பானது அமைக்கிற அமைப்பை நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா உருவாக்கி இருக்கிறேன். அதனால அனைவருமே இந்த வகுப்பை பயன்படுத்தி கொள்ளலாமா?
நிச்சயமாக எளிமையான ஒரு கட்டணம். உலகத்துல நீங்க எந்த மூலையில இருந்தாலும் சரி, ஆன்லைன் அப்படிங்கிற அந்த ஒரு ஜூம் மூலமா அந்த கிளாஸ் எடுக்க இருக்காரு. அருமையான ஒரு வாய்ப்பு, கண்டிப்பா தவற விடாதீங்க. குருஜி, இதை தாண்டி வந்து அடுத்த கேள்வி, இப்போ குருஜி எங்க வீட்டுக்கு வந்து இந்த வாஸ்து சீரமைப்பு செஞ்சு கொடுக்கணும். இது வந்து ஃபேக்டரிஸ்க்காக இருக்கலாம், யாராவது நிலம் வாங்கியிருக்கிறாங்க நிறைய பேர், அவங்க வந்து ஃபோன் மூலமா கேட்டுட்டு இருக்காங்க, குருஜி வந்து எங்களுக்கு வாஸ்து பார்த்து தரணும் அப்படின்னு. இதற்கு ஒரு பதில்.
ஒரு 3 மாத காலங்கள் எனக்கு ஓய்வு தேவைப்பட்டது. நிறைய படிக்கிறதுக்கு எனக்கு கால அவகாசம் வேணும். அதனால நான் ஓய்வு எடுத்தேமா. இப்போ நான் வாஸ்து விஜயம் அப்படின்றது தொடங்கியாச்சு. ஸோ மக்கள் எப்ப வேணாலும் அவர்களுடைய அழைப்பை முன்பதிவு செய்துக்கலாம். ஒவ்வொருத்தருடைய ஏரியாவை பொறுத்து நான் வருகை தரக்கூடிய நேரமும் சூழலும் மாறுபடும். இப்ப சென்னைனா எப்ப வேணாலும் பார்த்துக்கலாம், நம்ம சென்னையிலேயே நிறைய நாள் இருக்கிறதுனால பார்த்துக்கலாம். இப்ப வெளி மாவட்டங்கள் அப்படின்னு வரும்பொழுது அதற்கு கால சூழலுக்கு ஏற்பதான் நம்ம அப்பாயின்மெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால குறித்த நேரத்தில் சொல்லியிருக்கக்கூடிய நாட்களில் கட்டாயமாக நான் என்ன பண்ணிடுவேன்னா வந்து பார்த்துடுவேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா வாஸ்து விஜயம் வந்து நார்மலா தொடங்கியாச்சு. இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா நிறைய புத்தகங்கள் மூலம் மக்களை நம்ம சந்திக்க இருக்கிறதுனால நிறைய அனுபவங்களும் இதற்கு பிறகு நமக்கு தேவைப்படுவதனால் வாஸ்து விஜயத்தை தொடர்ந்து மேற்கொள்ள முடிவெடுத்திருக்கிறேன். அதனால வந்து அனைவருமே முன்பதிவு செய்யலாம். அந்த முன்பதிவு கட்டணமும் எளிமையாகத்தான் இந்த வாஸ்து விஜயத்திற்கு உருவாக்கி இருக்கிறேன். அதனால அனைவருமே பயன்படுத்திக்கலாம்.
கண்டிப்பா வாஸ்து விதிமுறை வகுப்பா இருக்கட்டும், இல்ல குருஜியினுடைய வாஸ்து விஜயமாக இருக்கட்டும், இரண்டுமே எளிமையான கட்டணம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா குருஜியுடைய வாஸ்து விஜயம், அதாவது உங்களுடைய வீடு, உங்களுடைய நிலம், இல்ல ஃபேக்டரி, தொழிற்சாலை எதுவா இருந்தாலும் புக்கிங் பண்ணிக்கிட்டீங்கன்னா குருஜி வந்து பார்த்து அதற்கான வாஸ்து முறை எதை சரி செய்யணும்னு அழகா செஞ்சு தருவாரு. அதை தாண்டி நாங்களே படிக்கணும் அப்படிங்கிறவங்க நவம்பர் 15லேருந்து 21 வரைக்கும் 7 நாட்கள் காலை பிரம்ம முகூர்த்த வேளையில மிக குறைந்த கட்டணத்தில் எடுக்க இருக்கிற வாஸ்து விதிமுறை வகுப்புல சேர்ந்து பயன்பெறலாம். அருமையான ஒரு பதிவு குருஜி, எல்லாருக்குமே தேவை, ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தாங்க. நன்றி குருஜி.
நல்லதுமா. முருகனால் எனது பேச்சு, முருகனுக்காகவே என் வாழ்நாள் மூச்சு. வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.